MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு சுப்புரத்னம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி, வணக்கம்.
சார், தொடர்ந்து உங்கள் தரப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து அவர் மோடி அவர்களுக்கு பயப்படுறாரு, ஈடிக்கு பயப்படுறாரு, பாஜகவெல்லாம் எதிர்த்து பேச மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இப்ப தைரியமா எதிர்த்து பேசுறாங்க. jayakumar அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, தேர்தல் அப்போ பாருங்க பாஜக பண்ண துரோகம் எல்லாம் அம்பலப்பட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மீண்டும் பாஜக வரும், மீண்டும் மோடி அவர்கள் தான் பிரதமர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி பேசினது கூட jayakumar அவர்கள் கடுமையா விமர்சிச்சிருந்தாரு, கொத்தடிமைகள் அப்படிங்கிற மாதிரிலாம். இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏமா, jayakumar வார்த்தையை நம்ம அவர் சீரியஸா எடுத்துக்க தேவையில்லை. அவருக்கு வந்து அந்த மீடியா மேனிக்குன்னு சொல்லுவான். அவர் ஏதோ ஒண்ணு பத்திரிகையில அன்றாட ஏதோ ஒரு செய்தியை தப்பு தவறுமா ஏதோ ரெண்டு உளறி கொட்டிட்டு போடுறது அவர் வாடிக்கையா போயிடுச்சு. அதனால வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸை யாருமே சீரியஸா எடுத்துக்கல. இருந்தாலும் வாதத்துக்காண்டி வச்சுக்கிட்டா இப்ப ஓபிஎஸ் அண்ணனை பார்த்து கொத்தடிமைன்னு சொல்லக்கூடிய jayakumar 4.5 வருடம் எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருந்தாரு. அப்பொழுது வந்து பிஜேபி மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி உடைய ஆதரவோடு ஆட்சியை நடத்தி அன்றைக்கு அத்தனை தமிழ்நாடு அரசு கேட்ட அத்தனை மத்திய அரசுடைய உதவிகளும் பெற்றாரு. இன்னும் சொல்ல போனா அவங்க மார்த்தட்டி அடிக்கடி சொல்லிக்கிறாங்க, நாங்கள் வந்து 11 மருத்துவக் கல்லூரிகளை நாங்கள் பெற்ற மத்திய அரசிடம் என்று சொன்னார்களே. அப்பொழுதெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன இது பத்திரத்தில் எழுதி கொடுத்து விட்டு கொத்தடிமையாக பிரதமர் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சேவை செய்தாரா? நான் கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா CAA என்று சொல்லக்கூடிய அந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்த பொழுது நாடு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி இது உறக்க குரல் கொடுத்தார் சட்டமன்றத்தில். எந்த சிஏ யார் பாதிக்கப்பட்டார் ஒரு ஆளை சொல்லுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. சொல்லி அன்னைக்கு போர்க்களம் பூண்டாரு. அன்னைக்கு என்ன நோக்கத்தோடு அவர் வந்து அந்த கருத்தை சட்டமன்றத்திலே பதிவு செய்தார். பதிவு செய்துவிட்டு இன்றைக்கு வந்து வெளியில வந்து சூழ்நிலையின் காரணமாக, அரசியல் சூழ்நிலையின் காரணமாக ஒரு சந்தர்ப்ப அரசியலை தொடுத்திருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்தவர்களும் இன்றைக்கு வந்து நாங்க வந்து மைனாரிட்டிஸ சிறுபான்மையினரை காப்பதற்கு அவதாரம் எடுத்தவர்கள் நாங்கள் மட்டும்தான் என்று இன்றைக்கு இவர்கள் சொல்லித்தரக்கூடிய இந்த பித்தலாட்ட அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல சிறுபான்மையினர் ஒருபோதும் நம்ப போவதில்லை. எனவே இந்த அடுக்கடுக்கான பிரச்சனைகள் அதில் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை நீங்க கேட்கலாம், அன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராக இருந்தாரே, ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரே என்று கேட்கலாம். நாங்கள் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் சிறுசோ பெருசோ அன்றைக்கும் எங்களுடைய நிலைப்பாடு பிஜேபியுடன் நாங்கள் இருக்கிறோம் என்று ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கும் அதை 10 ஆண்டு கால அதாவது அம்மாவின் மறைவுக்கு பிறகு பிஜேபியுடைய ஆதரவில் தான் இந்த ஆட்சியை நாம் தொடர முடிந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வகித்தோம். பிறகு அப்பொழுது ஆட்சியில் இருக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வகித்தோம். இப்படி தொடர்ந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த நிலை தொடர்கிறது என்பதை ஓபிஎஸ் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் தான் என்ன அங்க பிரச்சனைனா, திரு எடப்பாடி நேற்று கூட ஓபிஎஸ் திண்டுக்கல்ல சொன்னாரு, டெல்லிக்கு போயிருந்தப்ப இந்திய கூட்டத்துல பிரதமர் அருகில் எடப்பாடி பழனிசாமி அமர வைத்தார். என்ன இங்க வந்தோம்னா அடுத்த பிரதமர் ஓபிஎஸ், அடுத்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் 10 ஆண்டு காலம் நல்லாட்சி கொடுத்திருக்கார், அவர் தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லிவிட்டு மறுவாரம் திரு அமித்ஷாவை அவர்களை சந்தித்த பொழுது அமித்ஷா அவர்கள் சொன்ன கட்சி ஒன்றுபட வேண்டும், நான் சட்டமன்ற தேர்தலிலே கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னேன். குறிப்பாக இப்பொழுது ஓபிஎஸ் அவர்களும் வெளியில் இருக்கிறார். எனவே அவரை தவிர்த்து வெற்றி என்பது எட்டாக்கனி ஆகிவிடும். எனவே அவரை உள்ளடக்கிய அந்த அதிமுகவுடன் தான் கூட்டணி நாங்கள் வைப்போம், வைக்க விரும்புகிறோம். அந்த சூழலை நாங்கள் உருவாக்குகிறோம், ஒத்துழைப்பு தாருங்கள் என்று சொன்ன அந்த நல்ல கருத்தோடு உடன்படாமல் சர்வாதிகாரி போய் கட்சியை கைப்பற்றிட்டோம், அதை வந்து நம்ம அப்படியே கொண்டுட்டு போயிருந்தா யாரையும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த சுயநல போக்கிற்காக இன்றைக்கு பிஜேபி எதிர்ப்பது போல் ஒரு நாடகம் ஆடுகிறார்கள். அது கூட அரசியல் கட்டாயத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு அந்த நிலைக்கு அவர்கள் தங்களை தாங்களே உருவாக்கி கொண்டார்களே தவிர மற்றபடி இதில் வந்து அரசியல் ரீதியான ஒரு தொலைநோக்கு பார்வை சிந்தனையோ அல்லது தமிழ்நாட்டின் நலனோ அதில் அல்லது சிறுபான்மையினரை பார்க்கக்கூடிய எண்ணமோ துள்ளியளவு கூட திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் இல்லை என்பதுதான் நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான உண்மை.
இன்னொரு கருத்தை கூட நீங்க எல்லாம் தொடர்ந்து முன் வச்சுட்டு வந்தீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணிக்குள்ளேயே சில அதிருப்தியாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் வெளியில வந்துருவாங்க, வேலுமணி போன்றவர்கள் எல்லாம் வெளியில வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனா சமீபத்துல கூட வேலுமணி அவர்கள் வந்து பொதுக்கூட்டத்துல பங்கெடுத்து எடப்பாடி பழனிசாமி அவரின் தொண்டராக வலிமையான கருத்துக்கள் எல்லாம் முன்வைத்தாரு. சோ அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்த மாதிரி தெரியலையே சார்.
நாங்க வந்துமா திரு வேலுமணி அவர்கள் வருவார் என்றோ வெளியில் வருவார் என்றோ, திரு தங்கமணி அவர்கள் வெளியில் வருவார்கள் என்றோ பொறுப்புள்ள ஓபிஎஸ் அண்ணனுடன் இருக்கக்கூடிய பொறுப்பு வாய்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் அது போன்ற ஒரு கருத்தை சொல்லவில்லை. இது வந்து ஊடகங்கள் எழுதிய வெளிப்படுத்திய ஒரு செய்தி. ஆனால் ஒரு உண்மை என்ன, அதாவது அங்கே ஒரு அதாவது யதார்த்தமான உண்மை என்னவென்றால், அங்க வந்து பிஜேபி அலையன்ஸிலிருந்து வெளியேறுகிறோம் என்ற முடிவை இவர்கள் எடுத்த உடனே அவங்களுக்குள்ளேயே பலர் வந்து அந்த கருத்துக்கு உடன்படாமல் மாற்று கருத்து கொண்டவர்களாக இன்றைக்கும் இருக்கிறார்கள் பிஜேபியை தவிர்த்து. ஏன்னா வந்து நாடாளுமன்ற தேர்தல் யார் பிரதமர், மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுவதா அல்லது என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி மோடி தலைமையில் ஆட்சியை தொடர்வதா என்பதுதான் கேள்வி. எனவே யார் பிரதமர் என்று வலுவான ஒரு கூட்டணியை இன்றைக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி இந்தியா கூட்டணி தான், காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற வேண்டும். அதற்கு எனவே வென்ற பிறகு பிரதமர் வேட்பாளரை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வோம் என்று காங்கிரஸ் கட்சியை மத்தியில் ஆளப்போவது காங்கிரஸ் தான், அதற்கு எங்களுடைய ஆதரவு என்று இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறது. அதே போல வந்து நாங்கள் பிஜேபி தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி என சொல்லி, எனவே மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர வேண்டும், பிரதமராக மோடி தான் தொடர வேண்டும் என்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி சேரக்கூடிய மற்ற இயக்கங்களும் சொல்லுகின்றன, சொல்ல இருக்கின்றன. இப்படி இரண்டுக்கும் இடையில் திரு எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் என்ன கருத்தை மையமாக வைத்து ஒருவேளை திரு பொன்னையன் அவர்களை பிரதமராக ஆக்குவேன் என சொல்லி சூழலிட்டு வருவதும் தேர்தலை சந்திக்க போறாரா, இல்ல பொன்னையன் அடிக்கடி திரு பொன்னையன் அவர்களும் திரு தம்பிதுரை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி பிரதமராக பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அந்த அடிப்படையில் ஒரு தனித்தானே பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து ஒரு வாக்குகள் கேட்கப் போகிறாரா? அப்படி ஒரு அந்த நிலை எடுத்தால் அது ஒரு அரசியலில் ஒரு கேலிக்கூத்தான ஒரு செய்தியாக காட்டுத்தீ போல் பரவுமா பரவாதா? யதார்த்தமாக சிந்தித்து பார்க்கலாம். எனவே வந்து அவர்கள் அதாவது they will push to a corner, அவங்க வந்து ஒரு மூலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இன்றைக்கு அரசியல் சதுரங்கத்தில். They are standing on a crossroads, என முச்சந்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே முச்சந்தில் நின்று முனகுபவர்களுடைய குரல் போலத்தான் திரு ஜெயக்குமார் அவர்களுடைய குரலை பார்க்க வேண்டுமே தவிர there has been nothing serious in his utterances. அதில் அவருடைய கருத்தில் எது வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. ஏதோ ஓபிஎஸ் அவர்கள் கொத்தடிமை என்றது இவர்கள் வந்து பலம் வாய்ந்த சக்தி மோடியை வீழ்த்துவதற்கு புதிய புதிய உத்வேகத்தோடு கிளம்பிவிட்ட பைல்வான்கள் போலவும் இவர்கள் சொன்னது ஒரு அரசியலில் ஒரு நகைப்புக்குரிய ஒரு செய்தியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
திமுக அணில கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. வெகு விரைவில் தொகுதியும் உறுதி செஞ்சிருவாங்க போல. ஆனா ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, இந்தியா கூட்டணி சுக்குநூறா நொறுங்குனது போல திமுக கூட்டணியும் வந்து நொறுங்கும், நிறைய பிரச்சனைகள்லாம் வெடிக்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம உங்க முதல் கேள்வியிலே சொன்னேன், ஜெயக்குமார் வந்து சொல்றது எதையுமே நாங்கள் இல்லைம்மா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து யாருமே அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சீரியஸா எடுத்துக்கல. அவர் வந்து ஒரு சீரியஸ் ஆப்ஜெக்டாவே யார் அவர் வந்து ஜெயக்குமாருடைய கருத்துக்களை யாரும் எடுத்துக்கொள்வது கிடையாது. இது வந்து ஒரு வேடிக்கை. திமுக கூட்டணி மிக தெளிவாக இப்ப கூட திமுக கூட்டணி எவ்வளவு இன்டாக்டா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம், இப்ப எழுச்சி தமிழர் அருமை சகோதரர் அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பில் மிகப்பெரிய திருச்சியில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம் வெல்லும் ஜனநாயகம் வெல்லும் ஜனநாயகம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தினார். உள்ளபடியே எல்லா அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேச வேண்டும் என்றால் அவர்கள் அத்தனை பேரும் நிச்சயமாக அங்கே கூடிய கூட்டத்தையும் அங்கு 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 உருவான எழுச்சியை பார்த்து தமிழ்நாடு வியந்தது. அந்த வகையில் நான் அதுல சொல்ல வர கருத்து என்னன்னா, 27ஆம் தேதி வெளிநாடு செல்ல வேண்டிய முதலமைச்சர் அவர்கள் 26ஆம் தேதி முதலமைச்சர் மாண்பு ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முதலமைச்சரான மாண்பு ஸ்டாலின் அவர்கள் 26ஆம் தேதி இரவு அந்த கூட்டத்தில் கலந்துவிட்டு சென்னை திரும்பி மறுநாள் வந்து அவர் வெளிநாடு புறப்பட்டு செல்கிறார் என்றால் அந்த அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய திமுக எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அது மட்டுமல்ல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பினார். அதை நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் வாசித்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு அழகிரி அங்கே இருந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் இருந்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய முத்தரசன் அவர்கள் இருந்தார்கள். இப்படி முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர் மரியாதை பேராசிரியர் காதர் மைதீன் இருந்தார்கள். இப்படி அத்தனை ஆம் ஆத்மி கட்சி உட்பட வசீகரன் உட்பட அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுடைய உறுப்பினர்களும் அந்த மாநாட்டில் பங்கேற்றது மட்டுமல்ல, அந்த மாநாட்டுடைய சூளுரையாக அவர்கள் வைத்ததே என்னவென்றால், இந்த திமுக தலைமையிலான நம்முடைய இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வலுவோடு பொலிவோடும் இருக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் ஒற்றுமையோடு இருப்போம். ஒற்றுமையோடு இதை மற்ற வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து 40 தொகுதியிலும் வெற்றி பெறுவதுதான் எங்களுடைய ஒற்றை குறிக்கோள் என்று அவர்கள் பிரகடனப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். ஒரு மாநாடு போட்டு. இது ஏதோ அரைக்குழு பேசிய விஷயம் இல்லை. பொதுவெளியில் அந்த கூட்டணியில் உள்ள அத்தனை கட்சிகளும் பிரகடனம் வெளியிட்டிருக்கிறது. இதை திரு ஜெயக்குமார் அவர்கள் அது வந்து நெல்லிக்காய் மூட்டை போல செதறன்னு சொன்னா, இது யாராச்சும் சுய சிந்தனையோடு சுய நினைவோடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடிய பேச்சா என்று எனக்கு கேட்க தோன்றுகிறது. எனவே வந்து why should we people to the of others house. மற்றவங்களுடைய வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உங்களுடைய நிலை என்ன? உங்களுடைய வீடு எப்படி? House is in order. உங்களுடைய இயக்கம் அனைத்து இந்திய, நம்முடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முறையாக இருக்கிறதா? இன்றைக்கு பல கூறாக புலப்பட்டு கிடக்கிறது. இன்றைக்கு ஒன்றுபடாமல் அதிமுக ஒரு காலத்தில் ஜெயிக்க முடியாது என்பது பொதுவினர் தெரிவிக்கக்கூடிய கருத்து. இந்த நிலையில வந்து நாம் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சு போடுவாரு, திமுக கூட்டணி செதறும் ஒரு பேசினார்னா இதுக்கெல்லாம் நம்ம வந்து சீரியஸான no serious politician will respond to his illogical utterances. Yazhini, அவர் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு பொறுப்புள்ள ஒரு அரசியல் பிரமுகர் யாருமே பதில் சொல்ல விரும்புவதில்லை. அவங்க என்ன இந்தியா கூட்டணியில ஒரு நிதிஷ்குமார் போனதுனால உடனே அது இது முடிஞ்சு போச்சா? அது ஆல் இந்தியா இஷ்யூ. அகில இந்திய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் பாத்துக்க. தமிழ்நாட்டுல என்ன இருக்கு? தமிழ்நாடு 40 தொகுதியை பொறுத்தவரை வலுவான திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தையை அவர்கள் குழு அமைத்து திரு TR Balu தலைமையில் குழு அமைத்து முறையாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு டெலிகேஷன் பார்த்துருச்சு. இன்னும் வந்து அடுத்தடுத்து கட்சிகள் வந்து தேதி வாரி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல கேள்வி கேட்டீங்க, நான் கூட மறந்து தெரிஞ்சு ரொம்ப நன்றி யாழினி. நேற்றைய தினம் இந்த வந்து அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட தொகுதி உடன்பாட்டு குழு, கூட்டணி உடன்பாட்டு குழுவோட கூட்டம் நடந்து உட்கார்ந்திருந்தார்களே அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் திரு KP Munisamy போன்றவர்கள், நீங்க சொன்ன தங்கமணி, வேலுமணி, பெஞ்சமின் போன்றவர்கள்லாம் உட்கார்ந்திருந்தார்களே. ஒரு வித தடை விதித்து பார்த்தேன், ஏன்னா கொள்வார் யாரும் இல்லை என்ற அந்த வரிகள் தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ரொம்ப எப்பேற்பட்ட இயக்கம். See, political leaders were making beelines to the residence of our honorable leader, departed leader, puratchi thalaivar அம்மா. அம்மாவுடைய அம்மா வாழ்ந்த காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் உடன்பாடு காண்ப, கூட்டணி உடன்பாடு காண்பதற்காக போயஸ் இல்லம் நோக்கி போயஸ் தோட்டத்தில் ஒன்று தேனீக்கள் போல அரசியல் கட்சிகள் மொய்த்துக் கொண்டிருந்த காட்சியை, வரிசை கட்டி நின்ற காட்சியை இந்த கழகம் கண்டது. ஆனால் இன்றைக்கு என்ன துர்பாக்கிய, இந்த இயக்கத்தை எந்த அளவு ஒரு துர்பாக்கிய நிலைக்கு இவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள் என்றால், தலைமை கழகத்தில் நாங்கள் கூட்டணி பேச அமர்ந்திருக்கிறோம் என்று ஒரு 10, 7, 8 பேர் உட்கார்ந்திருக்காங்க. ஒரு கூட்டணி, ஒரு நபர் கூட, ஒரு அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கூட இவர்களை வந்து சந்திக்காததை பார்த்து என்ன பரிதாபம் பரிதாபம் என்று நேற்று சோசியல் மீடியாவில எல்லாம் அதிமுக உள்ளவனையே நாங்க வெளியில இருக்க பிரிந்திருக்கோம், அவங்க வந்து எங்களை அதிமுக காரர்கள் சொல்றாங்க, இல்ல நாங்களாம் நீக்கப்பட்டவங்கன்னு சொல்றாங்க, என்ன வேணாலும் சொல்லி கேட்டேன். ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லதை போல எங்கள் உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் அதிமுக ரத்தம் என்ற அடிப்படையில் உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் ரத்தம் சூடேறுகிறது. அம்மா, நானெல்லாம் 91 புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான் அதே ராயப்பேட்டை தலைமை கழகத்தில் நேர்காணல் நடத்தப்பட்டு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மாவின் தயவால் சட்டமன்ற உறுப்பினராக 25 வயதில் உருவானவன். அந்த உணர்வோடு அந்த தலைமை கழகம் நேற்று காட்சியளித்த அந்த பரிதாப நிலையை பார்க்கிற பொழுது எங்களுக்கெல்லாம் எங்களை அறியாமல் ரத்த கண்ணீர் வருகிறது. அந்த நிலைக்கு இந்த கட்சியை ஒரு கேலி கூத்தான நிலைக்கு இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலான அவர்கள் இட்டு சென்று விட்டார்கள் என்பது பார்க்கிற பொழுது நான் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற திரு இளைஞரணி திமுக இளைஞரணி செயலாளர் இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு அதிமுக என்பது வலுவாக இருக்க வேண்டும். திமுக ஆட்சியில் இருந்தால் எதிர்கட்சியாக அதிமுக இருக்க வேண்டும். எனவே அந்த கட்சி வலுவாக இருக்க வேண்டும். அது வலுவிழந்து விட்டால் வேறு யாரோ வந்து உட்கார்ந்து விடுவார்கள். அது தமிழ் திராவிட இயக்கத்திற்கு அது நல்லதல்ல என்று அவர் சொல்கிறார் என்றால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை, அதிமுகவுடைய நிலைமை எவ்வளவு எதிரியும் பார்த்து பரிதாபப்படக்கூடிய நிலையில் இன்றைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. அதற்கு காரணங்களாக, அதற்கு அடிப்படை காரணம் சுயநலம். அந்த ஒற்றை தலைமை என்ற சுயநலத்தோடு இன்றைக்கு இயக்கத்தை கைப்பற்றியதாக எண்ணக்கூடிய திரு எடப்பாடியும் அவரை சார்ந்தவர்கள் தான் இதற்கு காரணம். எனவே இந்த நிலையெல்லாம், எனவே இந்த நிலையோடு நாடாளுமன்றத்தை தேர்தலை சந்தித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைமை நிச்சயமாக தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அனைவரும் சங்கடப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் அதிமுகவுடைய ரிசல்ட் என்பது நிச்சயமாக இருக்கும். அதற்கு பிறகு நான் என்ன சொல்கிறேன், தலைவர் மறைப்பு ஜெய் இருந்தவுடனே 89 தேர்தலில் பிரிஞ்சு நின்னப்ப வெற்றி வாய்ப்பை இழந்தோம். பிறகு 2 ஓட்டு கூட்டி பார்த்தோம், 2 ஒன்னா இருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம் என்று உணர்ந்த அன்றைக்கு தலைவர்கள், தலைவருடைய துணைவியார் மரியாதைக்குரிய ஜானகி அம்மா அவர்கள் மக்கள் மன்றம் அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டது. எனவே அவர்கள் கட்சியையும் நான் அத்தனை பொறுப்புகளையும் ஒப்படைத்து விட்டேன், இனிமேல் அவர்தான் பொதுச் செயலராக இருப்பார், அனைவரும் அவர் போய் தோட்டம் நோக்கி செல்லுங்கள் என்ற பெருந்தன்மையோடு சொன்னதன் காரணமாக இணைந்தோம். 91இல் ஆட்சியை பிடித்தோம். தொடர்ந்து 16 ஆண்டு காலம் அம்மா முதலமைச்சராக இருந்தார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு பாடம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சுயநலவாதிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க இருக்கிறது. மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். சந்தித்த பிறகு நீங்கள் கேட்ட கேள்வி, அதே வேலுமணி தங்கமணி உட்பட அனைவரையும் தொண்டர்களும் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும் கேள்வி கேட்பார்கள். அந்த சூழலில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் அருமையண்ணன் OPS அவர்களை முன்னிலைப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தப்படும். இழந்த பெருமை நாங்கள் மீட்டெடுப்போம், இந்த இயக்கத்தை காப்போம் அண்ணன் OPS அண்ணன் அவர்கள் தலைமையில் என்பதை தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்னொரு சந்தேகம் வந்து எல்லாருக்கும் இருக்கிறது என்னன்னா, ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவோட கூட்டணிக்கு போனா அந்த கூட்டணியோட தலைமை யார் தலைமையில இருக்கும் சார்? பாஜக தலைமையில இருக்குமா இல்ல ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில இருக்குமா? உங்களுக்கு பாஜக வந்து தலைமை பொறுப்பு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குதா?
இல்லம்மா, அகில இந்திய அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்தளவில் அகில இந்திய அளவில் NDA என்ற கூட்டணி அங்கே வந்து பிரதமர் அவர்கள் தலைமையில் அகில இந்திய அளவில் செயல்படும். இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை part and parcel of the NDA alliance group. நாங்கள் வந்து என்டிஏ என்ற அமைப்பு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் தலைமையில் நாங்கள் என்டிஏங்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயமாக கூட்டணியில் இடம்பெறுவார். எனவே வந்து என்டிஏவோட தலைமை, அகில இந்திய தலைமை தான் தமிழ்நாட்டுக்கும் தலைமையாக பார்க்கப்படுமே தவிர தமிழ்நாட்டிற்கு என்று ஒரு இவர் தான் தமிழ்நாட்டிற்கு என்டிஏக்கு தலைமை என்று அப்படி பிரித்து பார்ப்பதில்லை. எல்லா மாநிலங்களிலும் என்டிஏ கூட்டணி, அதனுடைய பிரதமர் வேட்பாளர் மோடி என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் தான் தேர்தலை சந்திப்போம். எனவே வந்து அது போன்ற பிரச்சனை எழ வாய்ப்பில்லை. எப்படி இருந்தாலும் 3 முறை முதலமைச்சராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு உரிய மரியாதை என்டிஏவில் வழங்கப்பட்டு கொண்டு வந்து வழங்கப்படுகிறது. கூட்டணி அமைத்த பிறகும் அது தொடரும். அவருக்கான தனித்தன்மை காக்கப்படும்.
சார், தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணியால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசிட்டு வர்றாரு. அப்போ ரெட்டை இலை ஜெயிக்கணும், அதிமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லையா?
இல்லம்மா, அந்த எண்ணம் அவருக்கு இருந்தா எல்லாரும் ஒண்ணு சேரலாம்னு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் ஆரம்பத்துல சொல்லிட்டு வர்றாருல, அதுக்கு ஒத்துழைப்பு வரலாம்ல. இப்ப வந்து திண்டுக்கல்ல கூட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டப்ப அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் சொல்றாரு, திண்டுக்கல் சீனிவாச அண்ணன் வந்து ஒரு மூத்த நிர்வாகியா இருக்காரு, இந்த இயக்கத்தை ஒன்று சேர்ப்பதற்கு இதுவரை என்ன முன்னெடுப்பு எடுத்தார், என்ன முன் முயற்சி எடுத்தார் என்று வெளிப்படையாக இப்பொழுது கூட ஒற்றுமைக்கு நான் தயார் என்கிற அடிப்படையில் தானே அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் போன்ற ஒரு மூத்த நிர்வாகிகள் ஒற்றுமைக்காக என்ன முன்னெடுப்பை எடுத்தார்கள், முயற்சியில எடுத்தார்கள் என்ற கேள்வியைத்தான் திண்டுக்கல்ல கூட அண்ணன் எழுப்பியிருக்காரு. எனவே we are for the unity of ADMK OPS அண்ணன் பொறுத்தளவில். ஆனால் யார் இந்த என்ன தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, கட்சி என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு சர்வாதிகார போக்கோடு திகழக்கூடிய அவர்கள் தான் இந்த கட்சியினுடைய பின்னடைவுக்கு காரணகர்த்தாவாக மக்கள் மன்றத்தில் அடையாளப்படுத்தப்படுவார்கள். எனவே வந்து நான் எங்களை பொறுத்தளவில் அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் தான் ஜெயிக்க முடியும். அதற்கு ஒத்துழைக்க தயார் என்பதுதான் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுடைய நிலைப்பாடு.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி மேம்.